மூணாறு சுற்றுலா பேருந்து விபத்தில் பலியான குமரி மாணவிகளின் உடல்கள் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியைச் சேர்ந்த 34 மாணவ மாணவிகள் மற்றும் 3 பேராசிரியர்கள் நேற்று முன்தினம் கேரளாவிற்கு சுற்றுலா புறப்பட்டனர். அவர்கள் இடுக்கி மாவட்டம் மூணாறு மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்தபோது, சாலையின் வளைவான பகுதியில் பஸ் திரும்பிய போது, ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பஸ் சாலையோரம் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் அஞ்சுகிராமம் கனகப்பபுரம் வடக்கு தெருவை சேர்ந்த வேனிகா, வயது 19, மற்றும் திங்கள்சந்தை அருகே உள்ள மாங்குழி பகுதியைச் சேர்ந்த ஆத்திகா, வயது 18 ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் நெல்லை மாவட்டம் ஏர்வாடி பகுதியைச் சேர்ந்த சுதன் என்ற மாணவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சுற்றுலா முடிந்து சந்தோஷமாக ஊருக்கு வருவார்கள் என பெற்றோர் நினைத்திருந்த வேளையில், அவர்களது மரணச் செய்தியை கேட்ட பெற்றோர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பலியான மாணவிகளின் பெற்றோர் மூணாறு புறப்பட்டு, அங்கே அவர்கள் தங்கள் மகள்கள் உடல்களை பார்த்து கதறி அழுத சம்பவம் கல் நெஞ்சையும் கரைய வைப்பதாக இருந்தது. பின்னர் மாணவிகளின் உடல்கள் பிரேத பரிசோதனை முடிந்து இன்று காலை பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து மாணவிகளின் உடல்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் சொந்த ஊருக்கு வந்தனர். இரண்டு மாணவிகளின் வீடுகளிலும் உறவினர்கள் மற்றும் அந்த பகுதியினர் திரண்டு சோகத்துடன் கண்ணீர் வடித்தபடி அங்கிருந்தனர். இதில் பலியான ஆதிகாவின் தந்தை ராமு திருவிழா கடையில் மிட்டாய் செய்யும் தொழில் செய்து வருகிறார். இவரது மற்றொரு மகள் மணவாளக்குறிச்சி தனியார் பள்ளியில் +1 படித்து வருகிறார். தனது கஷ்டமான சூழ்நிலையிலும் மகள்களை அவர் நன்றாக படிக்க வைத்துள்ளார். ஆதிகாவின் கல்லூரி படிப்பு இன்னும் ஓராண்டில் முடிந்துவிடும். அதன் பிறகு வேலைக்கு சென்று குடும்பத்தின் கஷ்டம் தீர உதவியாக இருப்பார் என பெற்றோர்கள் நினைத்த நேரத்தில் விபத்தில் மகள் இறந்துவிட்டார் என்ற செய்தி அவர்கள் தலையில் இடியாய் விழுந்துள்ளது. விபத்தில் பலியான மற்றொரு மாணவி வேணிகாவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான். இவரது தந்தை ரமேஷ் கட்டிடத் தொழிலாளி ஆவார். இவரும் தனது 3 குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு படிக்க வைத்துள்ளார். இதில் பலியான வேணிகா மூத்த மகள் ஆவார். படிப்பில் திறமையான இவர் அனைவரிடமும் மரியாதையாகவும் அன்பாகவும் பழகுவார் என உறவினர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். இதேபோல் தேனி அரசு ஆஸ்பத்திரியில் பிரேத பரிசோதனை முடிந்ததும் மாணவர் சுதன் உடலும் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அவரது உடலை வாங்கிய உறவினர்கள் சொந்த ஊரான ஏர்வாடிக்கு புறப்பட்டனர்.